வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முக்கிய செய்திகளுக்காக அலையொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். அதே வேளையில் அலையொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். தீபாவளி முறுக்கு விற்பனையால் சமூக நலத்திட்டங்களுக்கு நிதி திரட்டும் புக்கிட் தெங்கா சமூக நல இயக்கம். புக்கிட் தெங்கா இந்திய சமூக நல இயக்கத்தின் ஏற்பாட்டில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு முறுக்கு சுடும் நிகழ்ச்சி புக்கிட் தெங்கா தாமான் மனிஷில் உள்ள இயக்க பணிமனையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் 20 இயக்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு இயக்க தலைவர் திருமதி ஷர்மிளா சின்னசாமி தலைமையேற்றார். மூன்றாவது ஆண்டாக நடைபெறும் இந்த முறுக்கு சுடும் நிகழ்ச்சியின் மூலம் 300 முறுக்கு பொட்டலங்களை தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த முறுக்கு பொட்டலங்கள் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்படுவதுடன் தொழிற்சாலை நிறுவனங்கள் மற்றும் அரசு சாரா அமைப்புகள் ஆதரவு வழங்க முன்வந்துள்ளதாக திருமதி ஷர்மிளா தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், கடந்த ஆண்டு மற்றும் இவ்வாண்டிலும் தமிழ் பள்ளிகளில் கல்வி பயிலும் B40 குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பள்ளி உபகரணங்களை வாங்கும் பொருட்டு மொத்தம் ரிங்கெட் மலேசியா 10,000 நிதி உதவி வழங்கப்பட்டதாகவும், இந்த முயற்சி தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார். எதிர்காலத்தில் தனித்து வாழும் தாய்மார்களுக்கான உதவிகள், மாணவர்களுக்கு தன்முனைப்பு மற்றும் விழிப்புணர்வு கருத்தரங்குகள் போன்ற நிகழ்ச்சிகளும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தீபாவளி முன்னிட்டு முறுக்கு பொட்டலங்களை வாங்கி ஆதரவு வழங்குமாறு பொதுமக்கள் மற்றும் தொழிற்சாலை நிறுவனங்களிடம் அவர் வேண்டுகோள் விடுத்தார். விருப்பமுள்ளவர்கள் மேலதிக விவரங்களுக்கு திருமதி ஷர்மிளாவை 017-489 7374 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.